Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் எப்பொழுது என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். சரி வாங்க, நீங்கள் தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல கிழமையை தேர்ந்தெடுங்க. திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களில் தான் வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றணும். தாலி கயிறு மாற்றக்கூடாத நாட்கள் ஞாயிறு, புதன், வெள்ளி, சனி. இப்போ நம்ம குறிப்பிட்ட நாட்களில் தாலி கயிறு எக்காரணத்தை கொண்டும் மாற்றக்கூடாது. ஆனால் விதிவிலக்கான ஒரு சில நாட்கள் வந்து இருக்குது. அது எந்த நாட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், திருவாதிரை திருநாள், ஆடி பதினெட்டு, மாசி மகம். இப்போ நம்ம குறிப்பிட்ட இந்த நாட்களில் அது எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, நட்சத்திரம், திதி எதுவாக இருந்தாலும் சரி மாற்றிக்கொள்ளலாம். எந்தவித தோஷமும் இல்லை. மிக சிறப்பான நாட்கள். சரி, கிழமையை தெரிஞ்சிட்டிங்க. நாளை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா பௌர்ணமிக்கு பிறகு வர பதினைந்து நாட்கள் தேய்பிறை நாட்கள், அமாவாசைக்கு பிறகு வர பதினைந்து நாட்கள் வளர்பிறை நாட்கள். அமாவாசைக்கு பிறகு வர வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகளில் நீங்கள் மாற்றிக்கொள்வது என்பது மிக சிறப்பான ஒரு விஷயம். அப்படி அக்டோபர் மாதத்தில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தசமி திதி, ஆனால் புதன்கிழமை வருது. இந்த நாளை வந்து நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த நாளை வந்து நம்ம விட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், உங்களுக்கு பௌர்ணமி வந்துடுது. தேய்பிறை நாட்கள். தேய்பிறையில் வந்து உங்களுக்கு பதினோராம் தேதி பஞ்சமி திதியுடன் கூடிய ஒரு நாள் வருது. சனிக்கிழமைன்றதுனால நம்ம மாற்ற முடியாது. இதை நம்ம விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு புதன்கிழமை வருது, தசமி திதியோடு வந்து வருது, தேய்பிறையில் வருது. ஆனால் இந்த நாள்லேயே வந்து நம்ம மாற்ற முடியாது, புதன்கிழமை வருது. இந்த நாளை வந்து நம்ம விட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான். அதற்கு அடுத்து வந்து உங்களுக்கு வளர்பிறை நாட்கள் வருது. வளர்பிறையில் வந்து உங்களுக்கு பஞ்சமி திதி வந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது, இருபத்தி ஆறாம் தேதி வருது. இந்த நாள்லேயே வந்து நம்ம மாற்ற முடியாது. இதற்கு அடுத்த ஒரு நல்ல நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்று வருது, தசமி திதியோடு வருது. ஆனால் வெள்ளிக்கிழமை வருது. நம்ம அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிறப்பான நாட்கள் அப்படின்றது வந்து அமையலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இல்லை நீங்கள் அக்டோபரில் மாற்றியே தான் ஆகணும் அப்படின்னா சுப முகூர்த்த தினமாக ஒரு நாளை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது கரி நாட்களாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் காலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி அந்த நேரத்துக்குள்ளாக வந்து நீங்கள் தாலி கயிறை வந்து மாற்றிக்கோங்க. ராகு காலம், குளிகை, யமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த நேரத்தில் உங்களால் மாற்ற முடியல அப்படின்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக தாலி கயிறை மாற்றிக்கொள்ளுங்கள். மாலை நேரம் எந்த காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்றுவதற்கான உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி.
தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல நாளை தேர்ந்தெடுத்து மாற்றுங்க. அதுதான் வந்து சிறப்பான ஒரு விஷயம். நல்ல நாட்கள் வந்து உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட மாதத்தில் இல்லை அப்படின்னா நல்ல நாளுக்காக காத்திருந்து மாற்றிக்கொள்ளுங்கள். தவிர்க்க முடியாத காரணம், அதாவது தாலி கயிறு அருந்து விட்டது, அரும் நிலையில் வந்து இருக்குன்னா மட்டும் ஒரு நல்ல நாளாக, அதாவது திங்களோ செவ்வாயோ வியாழனோ இந்த நாட்களில் வந்து நீங்கள் மாற்றிக்கங்க. இல்லை தாலி கயிறு அருந்தே விட்டது அப்படின்னா நீங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம், உடனே வந்து தாலி கயிறை மாற்றிக்கங்க. அதுதான் வந்து நல்லது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் நவம்பர் மாதத்திற்கான தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் பற்றிய தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.